இன்று ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் 10 டிசம்பர் 2025. குடைமிளகாய் 1 கிலோ 34 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 42 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சிவப்பு குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 22 ரூபாய்க்கும், அதுவே பச்சை குடைமிளகாய் குறைந்தபட்சமா 36 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 48 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கு. பச்சை மிளகாய் 1 கிலோ 34 ரூபாய் வரையிலும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 42 ரூபாய்க்கும் அதிகபட்சமா 58 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. உருளைக்கிழங்கு 1 கிலோ 24 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 34 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மற்றும் கோழி அவரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ 41 ரூபாய் வரையிலும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 50 ரூபாய் வரை விற்பனையாயிருக்கு. சின்ன வெங்காயம் 1 கிலோ 43 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 56 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. கசப்பான பாகற்காய் 1 கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் வரையிலும், வாழைப்பூ ஒன்று பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும், அதே போல வாழைக்காய் ஒரு சீப்பு 8 வரையிலும் அதிகபட்சமா 10 வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. நெல்லிக்காய் 1 கிலோ 74 ரூபாய். அதே போல காட்டு நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமா 1 கிலோ 56 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 60 ரூபாய் வரையிலும், சிறிய மக்காச்சோளம் 1 கிலோ 52 ரூபாய் வரையிலும், மீடியமான மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 44 முதல் 56 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. முருங்கைக்காய் 1 கிலோ 37 ரூபாய் வரையிலும், கேரட் 1 கிலோ 24 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. காலிஃப்ளவர் 1 கிலோ 20 ரூபாய் வரை விற்பனையாகியிருக்கு. முள்ளங்கி நல்ல வேரில்லாம நார்மலா இருந்துச்சுன்னா 1 கிலோ 35 ரூபாய்க்கும் சிலருக்கு அதிகபட்சமா 64 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகி இருக்கிறது. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 23 ரூபாய் வரையிலும், நீண்ட சுரைக்காய் குறைந்தபட்சமா 1 கிலோ 34 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 33 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. தக்காளி நல்ல ஒரு மீடியமான தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோ 34 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 48 ரூபாய் வரையிலும், அதுவே பெரிய தக்காளி 1 கிலோ 33 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 43 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. பட்டர் பீன்ஸ் 1 கிலோ 43 ரூபாய் வரையிலும், அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 38 ரூபாய் வரையிலும், அதே போல பட்டை அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா 1 கிலோ 22 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. முட்டைக்கோஸ் 1 கிலோ 32 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. தேங்காய் 1 கிலோ 50 ரூபாய்க்கும், கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமா 32 ரூபாய்க்கும், அதுவே பெரிய தேங்காய் 1 கிலோ 53 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வெள்ளை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 50 ரூபாய்க்கும், அதுவே உதிரி பெரிய வெங்காயம் 80 ரூபாய் வரையிலும் அதிகபட்சமா விற்பனையாகியிருக்கிறது. பூசணி 1 கிலோ 45 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 53 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 15 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 23 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு.
கொத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 35 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியுள்ளது. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 43 ரூபாய் வரையிலும், வெள்ளரி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமா 30 வரைக்கும் விற்பனையாகி இருக்கிறது. வாழைத்தண்டு ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா 13 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 25 ரூபாய் வரையிலும், கோவைக்காய் ஒரு கிலோ 34 ரூபாய்க்கும், மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 24 ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு அதே போல 35 ரூபாய்க்கும், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்சமா 55 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பெரிய கத்திரிக்காய் நல்லா சொத்தை இல்லாம இருந்துச்சுன்னா ஒரு கிலோ 65 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாங்காய் வந்து ஒரு கிலோ 44 ரூபாய் வரையிலும், அதுவே ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 20 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 25 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. அதே போல பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 34 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு மற்றும் உஜாலா கத்திரிக்காயும் 33 ரூபாய் வரைக்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ 43 ரூபாய் வரைக்கும், சவ் சவ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாய் வரையிலும், அதே போல குண்டு மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 64 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சிறிய பூண்டு 122 ரூபாய், உதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 320 வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. டபுள் பீன்ஸ் 122 ரூபாய், சிறிய கருணைக்கிழங்கு ஒரு கிலோ 27 ரூபாய், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வெண்டைக்காய் ஒரு கிலோ 22 ரூபாய் வரை, பூண்டு ஒரு கிலோ 221 ரூபாய்க்கும், அதே போல உதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 510 வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. நல்லா நீங்க புடலங்காய் பார்த்தீங்கன்னா 45 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 33 ரூபாய் வரையிலும், முள்ளு கத்திரிக்காய் 55 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. சேனைக்கிழங்கு ஒரு கிலோ 45 ரூபாய்க்கும், பீன்ஸ் வந்து ஒரு கிலோ 26 ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ 123 ரூபாய் வரையிலும், அதே போல அதிகபட்சமா 85 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. பச்சை பட்டாணி ஒரு கிலோ 27 ரூபாய்க்கும் அதிகமாகவும், பெங்களூர் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 40 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகி இருக்கிறது. நூக்கல் ஒரு கிலோ 34 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகி இருக்கிறது.